வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு துறைக்காப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். ஒவ்வொரு வாரமும் துறைக்காப்பால் நிகழ்ச்சியில் பலதரப்பட்ட பிரதிநிதிகளை அழைத்து அவர்கள் துறை துறைக்கு சார்ந்த அவர்களது பணிகள் என நாம் பலதரப்பட்ட விடயங்களை பேசி வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய நமது நிகழ்ச்சியில் எங்களோடு இணைந்திருக்கிறார் அருட்தந்தை ஜெகதாஸ் அடிகளார் எங்களோடு இணைந்திருக்கிறார். அவரை முதலில் நிகழ்ச்சிக்குள்ளாக உள்வாங்கிக் கொள்வோம். வணக்கம் ஃபாதர்.
ஓ வணக்கம். இந்த இடத்தில் இருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எப்படி ஃபாதர், சுகமா இருக்கிறீங்களா?
நலமாய் உள்ளேன்.
நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் உங்களை பற்றி ஒரு அறிமுகத்தோட நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம்.
என்னுடைய பெயர் அருட்பணி கந்தையா ஜெகதாஸ். நான் தற்பொழுது இலங்கை மெதடிஸ்த திருச்சபையிலே சின்ன ஊரணி ஆலயத்திலே பொறுப்பு குருவானவராக நான் பணியாற்றி கொண்டிருக்கின்றேன்.
அடுத்ததாக ஃபாதர், நீங்க வந்து உங்களது ஆரம்ப கல்வி உயர்கல்விகளை எங்க படிச்சீங்க?
என்னுடைய சொந்த இடம் யாழ்ப்பாணம் நெடுந்தீவு. என்னுடைய ஆரம்ப கல்வியை என்னுடைய சொந்த ஊராகிய நெடுந்தீவு மகா வித்தியாலயம், நெடுந்தீவு சைவ பிரகாச வித்தியாலயம். யுத்தம் காரணமாக இன்னும் சில பாடசாலைகளிலும் என்னுடைய இடைநிலை உயர்கல்வியை யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலும் நான் கல்வி கற்று என்னுடைய பாடசாலை கல்வியை நிறைவு செய்தேன்.
யாழ்ப்பாணத்திலிருந்து மட்டக்களப்பு எப்படி?
மிகவும் சிறப்பானது. எனக்கு உண்மையிலே பெரிய அளவு வித்தியாசம் தெரியவில்லை. என்னுடைய சொந்த இடத்தைப் போலவும் நான் பிறந்து வளர்ந்த பிரதேசத்தை போலவும் நான் மட்டக்களப்பை உணர்கிறேன்.
அடுத்ததாக ஃபாதர், நீங்க வந்து ஒரு அருட்தந்தையாக மட்டும் இல்லாமல் ஒரு சிவில் சமூக செயற்பாட்டாளராகவும் செயற்படுவாங்க. நீங்க இந்த இரண்டு பணி வாழ்வுக்கும் இடையில, அதாவது ரெண்டு பிரயாணங்கள் இல்லையா, ஒன்று வந்து இறைப்பணி, அடுத்தது வந்து மக்கள் பணின்னு சொல்லலாம். இந்த இரண்டுக்கும் இடையில வந்து நீங்க எப்படி உங்களோட நேர கட்டமைப்பை கட்டமைத்துக் கொள்றீங்க?
உண்மையிலே நாங்கள் அடிப்படையிலே பார்த்தோம் என்று சொன்னால் கிறிஸ்தவர்களாக கிறிஸ்தவ முறையின்படி அல்லது இறை இயேசுவினுடைய வழிகாட்டுதலின்படி ஆன்மீக பணி அல்லது மக்கள் பணி என்பது வேறான ஒன்றல்ல. ஆன்மீக பணி என்பது அனைவருக்குமான மக்கள் பணிதான். அதாவது ஆன்மீக பணி என்பது ஒரு திருச்சபைக்கோ அல்லது ஒரு சமயத்துக்கோ மாத்திரம் கட்டப்பட்டதல்ல, கட்டமைப்புக்குட்பட்டதல்ல, மாறாக அனைத்து மக்களுக்குமானது. ஆனால் நீங்கள் கேட்பதைப் போல நேர கட்டமைப்பு என்பது ஒரு கடினமான ஒரு நிலைதான். அதாவது ஆன்மீகம், அதாவது திருச்சபை சார்ந்த சமயம் சார்ந்த செயற்பாடுகள், அதே நேரத்தில் சமூகம் சார்ந்த செயற்பாடுகள் என்று வருகின்ற பொழுது ஒரு நேர கடினப்பாடுகள் இருந்தாலும் இது எங்களுடைய பொறுப்பு. இந்த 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 பணியை நாங்கள் ஆற்ற வேண்டும். அதாவது உண்மையிலே சமூக பணி இல்லாத சமய பணி என்பது இல்லை. ஒரு சமூக ஒரு சமயப்பணி என்று சொன்னால் அது சமூக பணியாக அல்லது அந்த சமயம் அந்த சமயத்தை பின்பற்றாத மக்களுக்கு அந்த பணி செல்லாவிட்டால் அது பணி முழுமையாகாது. ஆகவே நாங்கள் உண்மையிலே சமயப்பணி என்கின்ற பொழுது அந்த சமயத்திற்குள் வரையறைக்குள் நிற்காமல் எல்லா மக்களுக்கும் ஆற்ற வேண்டியுள்ளதால் அதனால் ஓ நாங்கள் நேரத்தை எப்படியோ கண்டுபிடித்து அந்த பணியை ஆற்ற வேண்டிய ஒரு கட்டாய கடப்பாடு எங்களுக்கு இருக்கிறது.
இந்த சமயப்பணி வாழ்வை தெரிவு செய்வதற்கான காரணம் என்ன? நீங்க எதற்காக இதற்கு தெரிவு செய்தது வந்தீங்க?
உண்மையிலே பார்க்கின்ற பொழுது இந்த சமய பணி அல்லது இந்த ஆன்மீகம் சார்ந்த பணி வாழ்வை தெரிவு செய்து என்பது எங்களுக்கு தெரியும். நாங்கள் ஒரு இந்த நாட்டிலே ஒரு அடக்கி ஒடுக்கப்பட்ட அல்லது ஒரு இன அழிப்புக்குள்ளான ஒரு இனத்தினுடைய பிரதிநிதிகள். நான் நான் பிறந்த காலத்திலிருந்து வளர்கின்ற காலமெல்லாம் கடுமையான யுத்த சூழல், அழிப்பு சூழல் நிறைந்த காலம். அந்த காலத்திலே உண்மையிலே இந்த மக்களுக்காக யுத்தத்தாலே பாதிக்கப்படுகிறவர்கள், குரலற்ற மக்கள், இந்த அடக்குமுறை காலத்திலே அதற்காக குரல் கொடுக்கிறவர்கள், மக்களுக்காக தங்களை அர்ப்பணிக்கின்றவர்கள் உண்மையிலே இந்த சமயம் சார்ந்தவர்களாக அல்லது திருச்சபை சார்ந்த குருமார்களாக இருந்தார்கள். மக்கள் ஒரு தங்களுடைய ஆபத்து காலத்திலேயே ஒரு தங்களுக்கு அடைக்கலம் தேடி செல்லுகிறவர்கள், அதே வழியில் தம்முடைய உயிரை கூட பல பணியாளர்கள் பணயம் வைத்து மக்கள் மக்களுக்கான செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்தார்கள். ஆகவே உண்மையிலே நாங்கள் மக்களுக்கு பணியாற்ற வேண்டும், அவர்களுக்கு எங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொன்னால் இது ஒரு இது ஒரு சமய பணியின் ஊடாகத்தான் அதை செய்யலாம் என்கின்ற ஒரு ஒரு ஆழமான எண்ணம் என்னுடைய உள்ளத்திலே உருப்பெற்றிருந்தது. அதே போல இந்த பணி என்பது உண்மையிலே குரலற்ற மக்களுக்காக நாங்கள் பார்க்கின்ற பொழுது இறை இயேசுவினுடைய அவருடைய வழிநடத்தல், அவருடைய சத்தியம், அவருடைய உலக வாழ்வு அர்ப்பணம் கூட குரலற்ற மக்களுக்காகவும் அடக்கப்பட்ட மக்களுக்காகவும் தள்ளப்பட்ட மக்களுக்காகவும் இருந்தது. ஆகவே உண்மையிலே நாங்கள் மக்கள் பணி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த வழிமுறையை பின்பற்ற வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வு என்னுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிந்ததினாலும் பல சமய பணியாளர்கள், அருட்பணியாளர்கள் தம்முடைய வாழ்வை இந்த மக்கள் பணிக்காக அர்ப்பணித்ததனுடைய ஒரு உந்து சக்தி இந்த சமய பணிக்காக என்னை இழுத்து என்னை ஈர்த்து கொண்டது என்று சொல்லலாம்.
நீங்கள் வந்து ஒரு முன்னுதாரணமாக இவரை வைத்துத்தான் நான் இந்த பணிக்காக நான் என்னை அர்ப்பணித்தேன் என்று கூறக்கூடிய ஒருவர் யார்?
நான் உண்மையிலே பலரை நான் பார்த்திருக்கிறேன், பலரை நான் சொல்லலாம். என்றாலும் என்னுடைய இந்த காலத்தில் அல்லது சமகாலத்தில் என்னுடைய உள்ளத்தை கவர்ந்தவர் காலம் சென்ற மன்னார் மறை மாவட்டத்தினுடைய முன்ன நாள் ஆயராக இருந்த பேரருள் கலாநிதி ராயப்பு யோசப் அடிகளார் அவர்களை நாங்கள் பார்க்கலாம். யுத்த காலத்திலே குரலற்ற மக்களுடைய குரலாக அவர் ஒலித்தது மாத்திரமல்ல, உங்களுக்கு தெரியும் கடைசியாக நடந்த அந்த முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு யுத்தம் என்பது அன்றைய அரசினால் அதாவது எல்லாரும் அந்த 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 வன்னி பெருல பெருல பெருலப்பிறப்பில் இருந்த சர்வதேச தொண்டு நிறுவனங்களை எல்லாம் வெளியேற்றி அந்த சாட்சிகளற்ற ஒரு யுத்தத்தை, சாட்சிகளற்ற ஒரு இன அழிப்பை நடத்தினார்கள். ஆனால் சாட்சிகளற்று நடத்தப்பட்ட அந்த இன அழிப்பிலே ஒரு ஒற்றை சாட்சியாக நின்று உலகின் மனச்சாட்சியை தட்டியவர் ராயப்பு ஜோசப் ஆண்டகை அவர்கள். ஆகவே அவருடைய செயற்பாடும் அவருடைய முன்னுதாரணமும் அவருடைய தீர்க்க தரிசனம் மிக்க குரலும் என்னை அதிகம் கவர்ந்தது என்று சொல்லி சொல்லலாம்.
உங்களது முதலாவது ஆலயம் என்று சொன்னால் நீங்க எந்த ஆலயத்தை சொல்லுவீங்க? எந்த எந்தெந்த ஆலயங்கள்ல நீங்க பணியாற்றி வந்திருக்கீங்க, எந்தெந்த ஊர்ல?
அதாவது நான் பல இடங்களிலே பணியாற்றினேன். என்னுடைய முதல் திருப்பணி குருத்துவத்திலே என்னுடைய முதல் திருப்பணி களமாக அமைந்தது முல்லைத்தீவு மாவட்டத்திலே இருக்கின்ற மல்லாவி என்கின்ற இடத்தில் அமைந்திருக்கின்ற மெதடிஸ்த திருச்சபை ஆலயம். அதாவது இந்த இன அழிப்பு யுத்தத்துக்கு பின்னர் மீள் குடியேற்றப்பட்ட மக்கள் மத்தியிலே அப்பொழுது பணியாற்றுவதற்கு எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. அந்த மக்கள் மீள குடியேறி தம்முடைய வாழ்வை மீள ஆரம்பிக்கின்ற பொழுது அவருடைய பாடுகள், துன்பங்கள், அவர்களுக்கு அன்றைய காலத்திலே இருந்த அச்சுறுத்தல்கள் மத்தியிலும் அவர்களோடு இணைந்து அந்த மக்களுக்காக பணியாற்ற கிடைத்தது என்னுடைய வாழ்விலே கிடைத்த ஒரு பெரும் பேறாக நான் கருதுகிறேன்.
உங்களது இந்த இறைப்பணி வாழ்வில் நீங்க எதிர்கொள்ற சவால்கள் என்றால் நீங்க என்ன சொல்லுவீங்க?
உண்மையிலே பல்வேறு விதமான சவால்களை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கின்றது. அதாவது உண்மையிலே மக்கள் பணி என்று வருகின்ற பொழுது உங்களுக்கு சாதாரணமாக தெரியும், ஒரு பக்கம் ஆதிக்க சக்திகள், அதாவது ஆதிக்க சக்திகள்னு சொல்லிக்கல அரசிலே இருந்து ஏனைய ஒவ்வொரு சக்திகளுடைய எதிர்ப்புகளை நாங்கள் சந்திக்க வேண்டும். ஒரு பக்கம் புலனாய்வுத்துறையினருடைய கடு தீவிரமான கண்காணிப்புகள் அல்லது அவர்கள் வருகின்ற அவ்வப்போது அவர்கள் எதிர்கொள்கின்ற விசாரணைகள், இன்னும் ஒரு பக்கத்திலே இவர்கள் சமூகத்தை குழப்புவதற்காக அல்லது சமூகத்திலே பிரச்சனையை உருவாக்குவதற்காக இப்படியான பணி இப்படியான பணிகளை செய்கிறார்கள், அரசுக்கு எதிராக வெவ்வேறு சக்திகளை உருவாக்குகிறார்கள், தடை செய்யப்பட்டன்னு தாங்கள் சொல்லப்படுகிற அமைப்புக்கு மீளுருவாக்கம் செய்கிறார்கள்னு சொல்லி பல்வேறு விதமான உளவியல் சார்ந்த பல்வேறு விதமான நெருக்கடிகளை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கின்றது. அதே வேளையிலே மக்களை ஒரு உண்மை நிலையை நோக்கி திருப்புவதிலே மக்கள் சில வேளைகள் அதிலிருந்து தூரம் சென்று விடுவார்கள். உலகிலே அதாவது வேறு விதமான மாயைக்குள்ளே மயங்கி போகின்ற மக்களை உண்மை இதுதான், உண்மை வழி இதுதான் என்று காட்டி அவர்களை சரியான வழிக்கு எடுத்து செல்வது, எடுத்து சரியான விஷயம் விடயங்களை எடுத்துரைப்பதிலும் சில வேளைகளிலே விழிப்புணர்வு ஊட்டுவது என்பதும் ஒரு கடினமான நாங்கள் எதிர்கொள்ளுகிற சவால்களாக இருக்கிறது.
நீங்கள் உங்களது இறையியல் கல்வியை எங்கு கற்றுக்கொண்டீர்கள்?
நான் என்னுடைய இறையியல் கல்வியை கண்டி பிலிமத்தலாவையில் இருக்கின்ற ஐக்கிய இறையியல் கல்லூரி, அதாவது ஐக்கிய இறையியல் கல்லூரியிலே கற்றுக்கொண்டேன்.
நீங்கள் வந்து ஃபாதர் அடுத்ததாக இந்த சமூக பணிகள் இருக்கு தானே, அதாவது நீங்க சுருக்கமாக சொல்ல போனால் சிவில் சமூகத்தில் இருக்கிறீங்க. இந்த சிவில் சமூகத்துக்குள்ள நீங்க இணைந்து கொண்டது எவ்வாறு, நீங்க என்னென்ன பணிகள் சிவில் சமூக ரீதியாக ஆற்றி வாரீங்க?
உண்மையிலே நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று இந்த ஆன்மீக பணி என்பது ஒரு மக்களோடு இணைந்து எங்கெங்கெல்லாம் மக்கள் துன்புறு துன்பத்துக்குள்ளாகிறார்களோ, எங்கெங்கெல்லாம் மக்கள் அடக்கப்படுகிறார்களோ, எங்கெங்கெல்லாம் தங்களுடைய அடிப்படை மறக்கப்பட்ட அடிப்படை உரிமைகளுக்காக மக்கள் பாடுபடு தேவையோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு பணி செய்ய வேண்டியது எங்களுடைய அடிப்படை அடிப்படை விழுமியங்கள் அல்லது அடிப்படை பண்புகளிலே ஒன்றாக இருக்கிறது. ஆகவே நான் சொன்னது போன்று நான் பிறந்த பிறந்து வளர்ந்த சூழல் ஒரு யுத்தம், அடக்குமுறை, இன அழிப்பு சூழலிலே. ஆகவே நாங்கள் என்னுடைய குருத்துவ பணி வாழ்வை ஆரம்பிக்கின்ற போது இலங்கையினுடைய அந்த அதாவது போர் மௌனித்த சூழலிலே, அந்த இன அழிப்பு நடந்து முடிந்த ஒரு சூழலிலே பல்வேறு மக்கள் மிக அங்காளாய்ப்பு அங்கலாய்ப்புகளோடு இருந்தார்கள். காணாமல் ஆக்கப்பட்ட தங்களுடைய பிள்ளைகளை தேடுகின்ற மக்கள் ஒரு புறம், அரசியல் கைதிகளாக சித்திர சிறை வைக்கப்பட்டிருப்பவர்கள், தங்களுடைய நிலங்களை இழந்து கொண்டு போகிற மக்கள், பல்வேறு விதமான அதாவது ஒரு கட்டமைக்கப்பட்ட இன அழிப்புக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிற ஒரு எங்களுடைய மக்கள் மத்தியிலே இவர்களுக்காக குரல் கொடுப்பதற்கும் அல்லது குரல் த அதாவது தனிநபர்கள் அல்லது சில மனித உரிமை செயற்பாளர்கள் குரல் கொடுத்தால் அவர்கள் அச்ச அச்சுறுத்தப்படுவது, கடத்தப்படுவது பல்வேறுபட்ட சூழலிலே இந்த மக்கள் ஒரு நிர்கதியான ஒரு சூழலிலே இருந்த வேளையிலே ஆகவே எங்களுக்கு ஒரு உந்து சக்தி வந்து இது எங்களுடைய பொறுப்பு, எங்களுடைய கடமை. ஒரு ஒரு ஆன்மீகவாதியாக அல்லது ஒரு கிறிஸ்தவ மத குருவாக இது கட்டாயம் ஆற்ற வேண்டிய ஒரு பணி என்றதனுடைய அடிப்படையிலே இந்த இந்த செயற்பாடுகளுக்காக நான் என்னை முழுமையாக ஈடுபடுத்த வேண்டி இருக்கிறது ஈடுபடுத்த வேண்டியிருந்தது. ஆகவே அதன் அடிப்படையிலே உண்மையிலே இந்த மக்களுக்காக என்னையும் ஒருவராக, நான் மாத்திரமல்ல பலர் இணைந்திருந்தார்கள், என்னையும் ஒருவராக அதை இணைத்து கொண்டது அந்த ஒரு காலத்தினுடைய ஒரு கட்டாய தேவையின் அடிப்படையில் தான்.
ஒரு சிவில் சமூக செயற்பாட்டாளராக நீங்கள் செயற்பட்டு வரீங்க. உங்களது இந்த சேவை ப காலப்பகுதியில் இது என்ன ஒரு சாதனை அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் சொல்லுவீங்க?
உண்மையிலே சாதனை என்று சொல்லி நான் எதையும் குறிப்பிட முடியாத அந்த அளவிலே நான் ஒரு சாதனை நிகழ்த்துகின்ற ஒருவர் அல்ல. ஆனாலும் உண்மையிலே இந்த சில விடயங்களை நாங்கள் வென்றெடுத்து அல்லது அதை வெற்றி என்று சொல்லாவிட்டாலும் ஒவ்வொரு மக்களுடைய உணர்வுகளோடும் மக்களுடைய போராட்டங்களோடும் பலிகளோடும் நாங்கள் பங்கெடுத்திருக்கிறோம். அல்லது மக்களுடைய நிலைகளில் நாங்கள் பங்கெடுத்திருக்கிறோம். அல்லது சில வேளைகளில் இந்த அடக்குமுறையை தகர்த்தெறிப்பது தகர்த்து எறிவதற்கு நாங்கள் எங்களுடைய பங்களிப்பை வழங்கி இருக்கிறோம். எங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபதாம் இருபத்தோராம் ஆண்டு நடத்தப்பட்ட பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையிலான மக்கள் எழுச்சி பேரணி என்பது ஒரு இலங்கை இந்த எங்களுடைய இந்த தேச வரலாற்றிலே நடைபெற்ற ஒரு மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி. அதாவது அதாவது பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி தொடக்கம் ஏழாம் தேதி நடத்தப்பட்ட மிகப்பெரிய ஒரு எழுச்சி பேரணி, அதாவது தாயகத்திலே மிகப்பெரிய எழுச்சியை கொண்டு வந்த பேரணி. ஆகவே அந்த பேரணியிலே பங்கெடுத்ததும் அதை அதை அதிலே ஒரு ஒழுங்கமைப்பாளராக இருந்து செயற்பட்டதும் என்னுடைய வாழ்விலே ஒரு மிக முக்கியமான ஒரு மக்கள் பணியாக அல்லது அடக்குமுறையை தகர்த்தெறிவதற்கு என்னுடைய பங்களிப்பையும் நான் கொடுத்தேன் என்பதிலே ஒரு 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 முக்கியமான ஒரு நிலையாக கருதுகிறேன். அது மாத்திரமல்ல, பல்வேறு விதமான போராட்டங்களிலே அந்த அடிக்கப்பட்ட மக்களோடு அந்த அடக்கப்பட்ட மக்களோடு மக்களோடு மக்களாக பங்கெடுத்தது என்பது எனக்கு ஒரு மனதிலே ஒரு ஆறுதலை தருகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது.
தற்காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இளைஞர் சமுதாயம் வந்து இந்த இறைபணி வாழ்வுக்குள்ள வாரது வந்து சரியான குறைவாக இருக்கின்றது. எந்த விதமான வழிமுறைகள் மூலம் அவர்களை கையாண்டு இந்த இறைபணி வாழ்வுக்குள்ள அவங்கள ஈர்த்து கொள்ளலாம்?
உண்மையிலே அது ஒரு சவால் நிறைந்தது தான். ஏனென்று சொன்னால் ஒரு காலத்திலே நாங்கள் உண்மையிலே ஒரு பதினைந்து இருபது வருடங்களுக்கு முன்னர் இந்த ஆன்மீகத்திலும் இறைபணி வாழ்விலும் இளையோர்கள் தான் ஈர்க்கப்பட்டிருந்தார்கள். ஒரு ஆலயத்தை எடுத்து பார்த்தீர்கள் சொன்னால் அது எந்த ஆலயம் என்று இல்லாமல் ஆலயத்தினுடைய முக்கிய செயற்பாடுகளிலும் முக்கிய நிலைகளிலும் இளைஞர்கள் தான் இருப்பார்கள். அந்த அந்த ஆலயத்தினுடைய அசைவு இயக்கமே இளைஞர்களை மையப்படுத்தி தான் இருக்கும். அந்த காலத்திலே நாங்கள் கேள்விப்பட்டது உண்டு, இந்த மேலத்தைய நாடுகளிலே இளைஞ சமுதாயத்தில் இருக்க ஆன்மீகம் குன்றிவிட்டது, அவர்கள் ஆலயங்களுக்கு போவதில்லை, மூத்தவர்கள் தான் ஆலயங்களிலே இருப்பார்கள் என்று சொல்லி. ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்று எங்களுடைய சூழலும் அப்படியான ஒரு சூழல் வந்துவிட்டது. அதற்கு ஒன்று ஆரம்பத்திலே சினிமா கலாச்சாரம், அதாவது தென்னிந்திய சினிமா கலாச்சாரம், பின்னர் வந்த தொழில்நுட்ப உலகு, அதற்கு பின்னர் வந்த பல்வேறு விதமான இந்த சொல்வார்கள் போதை வஸ்து பழக்கங்கள், அதற்கு பின்னான வந்த பழக்கங்கள் உண்மையிலே இளைஞர் சமூகத்தை, இளம் சமூகத்தை ஆன்மீகத்திலிருந்து தூர கொண்டு போய்விட்டது. நான் நினைப்பது உண்டு, சில வேளைகளிலே உண்மையிலே இந்த எங்களுடைய பிரதேசத்திலே மிகவும் துயரமான சோகமான விடயம் என்னவென்று சொன்னால், வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலே தான் இப்படியான செயற்பாடுகள் இன்னும் அதிகமாக இருக்கிறது. ஆனால் உண்மையிலே ஒரு இனத்தினுடைய அடுத்த ச சந்ததி அவர்கள் இனம், அந்த இனம் அல்லது சமூகம் சிறப்பாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அவர்கள்தான் அடுத்த தலைமுறை, இல்லாவிட்டால் அந்த தலைமுறை இல்லாமல் போய்விடும். ஆகவே அதற்காக நாங்கள் உண்மையிலே சமய எல்லா சமய தலைவர்களையும் இது குறித்து ஒரு சீரியஸாக அவர்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர்களை அப்படியே நாங்கள் விட முடியாது. அவர்களுக்கு பொருத்தமான வழிமுறையினிலே அவர்களை நாங்கள் சந்திக்க வேண்டும். சில வேளைகளில் நாங்கள் குற்றம் சொல்லலாம் அல்லது குறை சொல்லலாம். சொல்லுவார்கள், இருளை சபித்து கொண்டிருப்பதிலும் பார்க்க ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றுவது மே ஏற்றி வைப்பது மேலாதன்றது போல உண்மையிலே ஆண் அவர்களை அவர்களுடைய வழிமுறைகளிலே அணுகி அவ தூ அதாவது ஆன்மீக வாழ்வை விட்டு தூரமாக இருப்பவர்களை நாங்கள் அங்கே கிட்ட ஆன்மீகத்திற்கு அண்மை அண்மை அண்மையாக அல்லது ஆன்மீகத்துக்குள்ளே அழைத்து கொள்ள வேண்டும். இது உண்மையிலே எல்லா சமய தலைவர்களும் உண்மையிலே இதை ஒரு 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 முக்கியமான பிரச்சனையாக கருதி நாங்கள் செயற்படுத்த வேண்டும். உண்மையிலே அவர்களை அணுக வேண்டும், அவர்களோடு பேச வேண்டும். அவர்களுக்கு இருக்கின்ற அவர்கள் சில வேளைகளில் சில விடயங்களிலே மிகுதியாக ஈடுபட்டிருந்தார்கள் என்று சொன்னால் அதை நாங்கள் அவர்களுக்கு சரியான முறையிலே விளங்கப்படுத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தி மிக பக்குவமாக அவர்களை கையாள வேண்டும். கையாண்டு அவர்களை நிச்சயமாக ஆன்மீகத்துக்கு கொண்டு வருவது எங்களுடைய அடிப்படை கடமைகளிலே மிக முக்கியமான கடமைகளாக இருக்கு. இல்லாவிட்டால் நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் செல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்படும்.
இந்த உங்களது ஆலய ரீதியில் கல்வி பணிகளை நீங்க எவ்வாறு முன்னெடுத்து செல்றீங்க?
உண்மையிலே கல்வி பணிதான் மிக முக்கியமான பணியாக இருக்கிறது. அதிலும் சிறப்பாக எங்களுடைய திருச்சபையை பொறுத்த அளவிலே இலங்கையிலே முதல் முதல் கட்டமைக்கப்பட்ட கல்வியை அறிமுகம் செய்தவர்கள் எங்களுடைய திருச்சபையினர். அது மாத்திரமல்ல, கல்வி பணிதான் முதன்மை பணியாக சொல்லப்படுகிறது. இலங்கையிலே இலங்கை முழுவதும் நூற்றி எழுபத்தி நாலு பாடசாலையை ஆரம்பத்திலே நடத்தி இருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய பணி கல்வி பணி. ஆகவே தற்பொழுது நாங்கள் பல்வேறு விதங்களிலே பாடசாலை கல்விக்கு அப்பால் பல்வேறு விதங்களிலே கல்வி பணியை முன்னெடுத்து வருகிறோம். அது மாத்திரமல்ல, கல்வி பணியிலே மிகவும் குறைபாடாக உள்ள பிரதேசங்கள், கடின பிரதேசங்களிலே மேலதிக வகுப்புகள், அவர்களுக்கு அவர்களுக்கு கல்வி பணியை தொடர முடியாமல் இருப்பவர்களுக்கு ஏனைய ஏனைய சில சில வசதிகள் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தல் ஊடாக கல்வி பணியை செய்து வருகிறோம். கல்வி பணியின் ஊடாகத்தான் ஒரு சமுதாயம் அடிப்படை விழிப்புணர்ச்சியையும் வளர்ச்சியையும் பெற்றுக்கொள்ளும் என்பது எங்களுடைய அசையாத நம்பிக்கையாக இருக்கிறது.
அருட்தந்தை அவர்கள் இந்த மக்கள் பணிக்கும் இந்த இறை பணிக்கும் அப்பால் வேற ஏதாவது பணிகளில் ஈடுபாடு இருக்கின்றதா?
மக்கள் பணிக்கும் இறை பணிக்கும் அப்பால் நான் நிற்கவில்லை. வேறு பணி, ரெண்டு பணியும் தான் என்னுடைய என்னுடைய இயல்புக்கும் அல்லது என்னுடைய ஆற்றலுக்கும் உட்பட்டதாக இருக்கிறது. அதை தவிர வேறு பணிகள் எனக்கு இல்லை.
இல்லை. நாங்கள் தொடர்ச்சியாக நிறைய விடயங்களை உரையாடி இருந்தோம். முக்கியமான ஒரு விடயம், உங்களது குடும்ப உறுப்பினர்கள், அம்மா அப்பா அவர்களை எங்களோட அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள்.
என்னுடைய எனக்கு ஒரு சகோதரன், ஒரு சகோதரி. நான் குடும்பத்திலே மூத்தவர். எனக்கு தாயார் இருக்கிறார். என்னுடைய தந்தையார் என்னுடைய நாலு வயதிலே யுத்தத்தை, அதாவது இந்த அசாதாரண சூழ்நிலையை இராணுவத்தினரால் கொலை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டவர். ஆகவே நாங்கள் மூன்று மூன்று பேர் எங்களுடைய குடும்பத்திலே, தாயாரோட சேர்த்து நான்கு பேர்.
இந்த சமய வாழ்வு இருக்கு தானே, இந்த சமய வாழ்வில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சபைகள் இருக்கும் அதுக்குள்ளேயே.
ம்.
அதாவது ஒரு ஆலயம் எடுத்துக்கொண்டீங்கன்னா அதுக்குள்ள இளைஞர் குழாம் இருக்கும், மறை அறிவுக்கான இதுகள் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து இந்த இவர்களை வந்து, அதாவது அதுக்குள்ள முதியோர்களுக்கும் இடம் இருக்கும், இளைஞர்களுக்கும் இடம் இருக்கும். நீங்கள் எவ்வாறு இந்த இவங்கெல்லாம் பேலன்ஸ் பண்ணி ஒரு ஆலயத்தை ஒரு நல்ல ஒரு நிர்வாகத்துக்கு கொண்டு வரலாம்?
உண்மையிலே நீங்கள் மிக முக்கியமான ஒரு கேள்வியை கேட்கிற ஒரு திருச்சபை அல்லது ஆலய கட்டமைப்பு என்று வருகின்ற பொழுது பல்வேறுபட்ட பணிகள் இருக்கிறது. சிறுவர்களுக்கான பணி இருக்கிறது, இளையோருக்கு அல்லது இளைஞர்களுக்கான பணி இருக்கின்றது, முதியவர்கள் அல்லது மூத்தவர்களுக்கான பணிகள் இருக்கிறது. ஆகவே உண்மையிலே நாங்கள் எங்களுடைய பணிகளிலே முதன்மை நோக்கம் சிறுவர்களை அதிலே கருத்து கூட, அதை விட பெண்களு பெண்களுக்கும் அவர்கள் சார்ந்த பணிகளும் இருக்கிறது. ஆகவே நாங்கள் சிறுவர்களையும் முதியோர் முதியோர்களையும் அதிக கவனத்திலே கொள்ளுவது உண்டு. அதோடு அத்தோடு சேர்ந்து மற்றவருடைய பணிகளையும் நாங்கள் சமமான இந்த இந்த நான்கு வகையினருடைய பணிகளையும் சமனான முறையிலே நாங்கள் கொண்டு செல்லுகிற பொழுதுதான் அது ஒரு முழுமையான திருப்பணியாக உள்வாங்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த பணியிலே நாங்கள் அவர்களை வலியுறுத்துவது தாங்கள் சாராத பிறருக்கு எப்படி பணி செய்ய வேண்டும் அவர்களுக்காக. அதாவது இங்கே சில வழிகள் நாங்கள் ஆலயத்திலே இந்த நான்கு வகையினருக்கான பணியை அதிகமாக அவர்களுக்கு செல்லு அவர்களுக்கு ஆற்றுகின்ற பொழுது சில வழிகளிலே யோசித்துக் கொள்வார்கள். ஒரு சுயநலம் சார்ந்ததாக திருச்சபை இருக்கிறது, ஆலயம் இருக்கிறது, எங்களுடைய திருச்சபை எங்களுடைய ஆலயம். ஆகவே இந்த இதனுடைய பணி முழுமைகளையும் அல்லது அதனுடைய வரப்பிரசாதங்களையும் நாங்கள் மாத்திரம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இதனுடைய பணியுடைய அடிப்படை என்னவென்று சொன்னால், நீங்கள் பெற்றதை நீங்கள் பெற்றது சிறியதாக இருந்தாலும் அதை வைத்து நாங்கள் அல்லாதவர்களுக்கு, எங்களுடைய அயலவர்களுக்கு, ஆக குறைந்தது திருச்சபை சாராதவர்களுக்கு அப்படி பணி செய்யலாம் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். ஆகவே அந்த அந்த வலியுறுத்தல் தான் ஒரு பணி முழுமையாக இருக்கும் ஒழிய, மாறாக நாங்கள் திருச்சபைக்குள்ளே ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி நான்கு வகைகளுக்கு பணி செய்து நாங்கள் அதிலே நாங்கள் திருப்தி காண முடியாது. நான்கு வகைகளுக்கும் பணி செய்வது என்பது அவர்களை மற்றவர்களுக்கு பணி செய்வதற்கு தங்களை அர்ப்பணிப்பதற்கு ஊக்குவிப்பதற்காகத்தான்.
அடுத்ததாக இந்த உங்களது ஆலயத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆன்மீகத்தை தவிர வேற ஏதாவது காரியங்கள்ல ஆஹ் ஈடுபடுத்தி செல்றீங்களா மக்கள்? ஆஹ் உதாரணம் சொல்ல போனால் ஆஹ் மாணவர்கள் மத்தியில் இந்த விளையாட்டு போட்டிகள், கலை நிகழ்வுகள், அவ்வாறான நிகழ்வுகளை வச்சு இந்த மாணவர்களுக்கான ஒரு ஆற்றல்களை உருவாக்கி கொள்றீங்களா?
நிச்சயமாக இருக்கிறது. அதாவது நாங்கள் ஆன்மீகத்தோடு இணைந்து எங்களுடைய கலாச்சாரம், தமிழ் நாங்கள் தமிழ் மக்களாக கூட தமிழ் மக்களுடைய கலாச்சாரம், பண்பாடுகள், மறைந்து செல்லுகிற சில பாரம்பரியங்களை நாங்கள் எப்படி இன்னும் உள்ளோ நாங்கள் இன்னும் அதிகமாக உள்வாங்க வேண்டும். அடுத்தது உடல் நலம் சார்ந்த விளையாட்டு போட்டிகள், தமிழ் மொழியை வளர்ப்பதற்கான மொழி திறனாய்வுகள், மொழி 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 போ மொழி மொழிகள் நடத்துகிற போட்டிகள் என்பவற்றை எங்களுடைய சமூகம் சார்ந்தும் அதே நேரத்தில் எங்களுடைய மொழி சார்ந்தும் ஏனைய ஆற்றல்கள் சார்ந்தும் நாங்கள் பல்வேறு செயற்பாடுகளை வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம்.
நிகழ்ச்சியின் இறுதியாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்காக ஏதாவது சொல்ல விரும்புகிறேன்.
நிகழ்ச்சியின் நிறைவாக உண்மையிலே நாங்கள் மக்கள் நேயர்களுக்கு என்னவென்று சொன்னால், ஒரு சமயம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்வியல் முறைதான். ஆகவே நாங்கள் உண்மையிலே சமயத்தின் சா சமயத்தின் பேரால் நாங்கள் பிரிந்திருக்க முடியாது, சமயத்தின் பேராலே நாங்கள் சண்டையிட முடியாது. அதாவது எல்லா சமயங்களும் நல்வழிகளை போதிக்கின்றன. நல்ல மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் சமயங்கள் இருக்கிறது. சமயங்கள் என்பது மனிதர்களுக்காக, மனித மானிட நேயத்திற்காக, சமயங்களுக்காக, மனிதர்கள் அல்ல. ஆகவே எங்கள் நாங்கள் தமிழர்கள், அதுவும் ஈழத்தமிழர்கள், எங்களுக்கு ஒரு பாரம்பரிய ஒரு பாரம்பரிய ஒரு உண்மை இருக்கிறது, ஒரு பாரம்பரிய மகிழ்ச்சி இருக்கிறது என்று சொன்னால், நாங்கள் ஈழத்தமிழர்களாக சமயத்தின் பேரால் ஒருபோதும் நாங்கள் பிரிந்தவர்கள் அல்ல.
நாங்கள் ஒருவருடைய சமயத்தை ஒருவர் மதித்து போற்றுகிற ஒரு உன்னதமான வாழ்வியலே நாங்கள் வாழ்ந்து வந்தவர்கள். அதை எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு சிறப்பாக கையெடுத்திருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் ஒருபோதும் சமயத்தின் பேரால் நாங்கள் பிரிய முடியாது, சமயத்தின் பேரால் நாங்கள் வகுத்து நிற்க முடியாது. ஆகவே நாங்கள் எப்பொழுதும் நாங்கள் எப்படி எங்களுடைய முன்னோர்கள் சமய சமய சமயத்தை மதித்து பேணுகிற ஒரு முன்னுதாரணமாகவும் ஒருவருடைய சமயத்தை மற்றவர்கள் மதிக்கிறவர்களாகவும் வாழ்ந்தார்களோ, ஆகவே நாங்கள் சமயத்தை ஒரு வாழ்வியலாக்கி அதனுடைய போதனையை உண்மையாக ஏற்று நாங்கள் ஒரு தாய் பிள்ளைகளாக நாங்கள் சமய பேதம் மறந்து நான் வாழ உங்களை நான் அன்போடு அழைத்திருக்கின்றேன்.
இவ்வளவு நேரமாக எங்களோடு இணைந்திருந்து பெருமதி வாய்ந்த கருத்துக்களை வழங்கிய அருட்தந்தை ஜெகதாசர் அடிகளாருக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி ஃபாதர்.
நன்றி, மிக்க நன்றிகள் சந்தர்ப்பம் தந்தமைக்காக.
மீண்டும் மற்றும் ஒரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் சகாயதவன் ஹேமதவன். வணக்கம் நேயர்களே.